ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஜவ்வரிசி வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வெயில் காலம் வந்துடுச்சு இல்லைங்களா? இப்போ வத்தல் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. ஜவ்வரிசி காஞ்ச மிளகாய் பொடியை க அரைச்சி வச்சுருக்குறேங்க. கொஞ்சமாக ஜீரகம் எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ ஜவ்வரிசியை ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சுக்கலாங்க. ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்துருக்குறேங்க இன்றைக்கி நான். ஜவ்வரிசியில் தண்ணி விட்டு நல்லா கழுவி வடிகட்டிட்டு ரெண்டு கப்பு தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாங்க. காலையில் வத்தல் போட போகிறோம்னா முதல் நாள் இரவே நைட்டே ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சுங்க. காலையில் பாருங்கள். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க பேஸ்ட்டு போல். இப்போ நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியில் கூட தண்ணி இல்லாமல் இருக்குது பாருங்கள். அதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்சுங்க. இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இப்போ கஞ்சி காசுறதுக்கு நம்ம பாத்திரம் வேணுங்க. நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ ஜவ்வரிசி இருக்குங்க, ஒரு கப்பில் போட்டு இருக்கிறேங்க. அதனால் இன்றைக்கி ஒரு கிலோ சாதம் வடிக்கிற குண்டானில் இந்த கஞ்சி காச போகிறேங்க. நம்ம அரைச்ச ஜவ்வரிசியை பூரா அதில் போட்டு இந்த கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாங்க. நல்லா கட்டி இல்லாமல் கலந்து வச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடலாங்க. உருண்டையாக ஆகாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு ஆறு கப்பு தண்ணி விட்டு இருக்கிறேங்க. அதுவே போதுங்க. நல்லா இதை த கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. வேகட்டங்க ஜவ்வரிசி. இப்போ நல்லா கட்டியாக வருது பாருங்கள். நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து விடலாங்க. இப்போ நல்லா கட்டியாக ஆயிடுச்சுங்க, வெந்துடுச்சுங்க ஜவ்வரிசி. இப்போ இது எப்படி வெந்துடுச்சுன்னு பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக பாருங்கள். கையில் பிசு பிசுப்பு இல்லாமல் ஒட்டாமல் இருக்குதுங்க. கையில் ஒட்டாமல் இருக்கணுங்க, அதுதாங்க பதம். அது தெரியாதவங்களுக்கு இந்த கரண்டியில் ஒரு கோடு போட்டு காட்டுறேன் பாருங்கள், அதுதாங்க. இப்போ கஞ்சி ரெடி ஆகிடுச்சுங்க. அடுப்பை நிறுத்திட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற காஞ்ச மிளகாயை அதில் போட்டுக்கலாங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்குறேங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு காட்டன் துணி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு தண்ணியில் நனைச்சி புழிஞ்சிட்டு வெயிலில் கொஞ்சம் கொஞ்சமாக வத்தலை ஊற்றி காய விடலாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இந்த கரண்டியில் ஊற்றி இதுமாரி தேய்க்காதீங்க. இந்த ஜவ்வரிசி வத்தல் வந்து அது போல் தேய்ச்சோம்னா எடுக்கும்போது வராதுங்க. அதனால் ஊற்றி அப்படியே விட்டுடலாங்க. கட்டியாக இருக்கும்போதே அது நல்லா காஞ்ச பிறகு அழகாக எடுக்க வருங்க. கரண்டியால் தீத்தாதீங்க, அப்படி அப்படியே ஊற்றி விட்ருங்க. இப்போ எல்லா வத்தலும் போட்டாச்சுங்க. அடுத்தது ஒன்று இந்த கஞ்சி வத்த கஞ்சியை ரெண்டாக பிரித்து இருந்தேங்க. இப்போ அடுத்து நான் ஜீரகம் போட்டு ஊற்ற போகிறேங்க. இதில் மிளகாய் வத்தலை கலக்கவே இல்லைங்க. போட்டு இதையும் நல்லா வெயிலில் ஊற்றி காய விட்டு எடுத்துக்கலாங்க. இது நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காயட்டோங்க. இப்போ வத்தல் ஊற்றின சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வத்தல் நல்லா காஞ்சி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இதை நான் மறுநாள் தண்ணி தெளித்து எடுக்க போகிறேங்க. வத்தலை மடித்து விட்டு பின்பக்கமாக தண்ணி தெளிச்சிட்டு ஒரு ஒரு வத்தலாக நான் எடுக்கணுங்க. இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், அழகாக வந்துடுச்சுங்க. இதே போல் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாங்க. இப்போ எடுத்த வத்தலை ரெண்டு நாளைக்கு நல்லா காயட்டோங்க. காஞ்சதும் எண்ணெயில் நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ வத்தல் நல்லா காஞ்சிடுச்சுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப கண்ணாடி போல் இருக்குதுங்க. வத்தல் ரொம்ப நல்லா காஞ்சி கண்ணாடி போல் வந்துடுச்சுங்க. இப்போ வறுக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க இந்த வத்தல். இப்போ வெயில் நாள் வந்துடுச்சுங்க. அதனால் இது போல் போட்டு நம்ம பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம வேணுன்னும் போது வறுத்து பசங்களுக்கு கொடுக்கலாங்க. ஜவ்வரிசி வத்தல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் ஜீரகம் போட்டு காஞ்ச வத்தல் போட்டேங்க. ரெண்டாவது காஞ்ச மிளகாயும் போட்டு இருக்கிறேங்க. ரெண்டு விதம் போட்டுருக்குறேங்க. அதனால் ரெண்டு கலராக இருக்குது பாருங்கள் வத்தல். இப்போ அடுப்பில் எண்ணெயை ஊற்றி காய வச்சுக்கிறேங்க. வத்தலை போட்டு பொரித்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ சூப்பராக பொரிஞ்சிடுச்சுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப வெள்ளையாக சூப்பராக இருக்குதுங்க. இதை சாப்பிட்டு பார்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ஜவ்வரிசி கஞ்சி வத்தல் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க.